விடாமுயற்சி படம் மாதிரி.
விடாமுயற்சி படத்தோட ஒப்புறேன்டா இது பெட்டர்.
வேணான்ற பழக்கமே இல்லை, அடுத்தடுத்து வாங்கி வாங்கி 9 அவருக்கு அவ்வளவு ஆனந்தம். இந்த பழக்கம் இன்னும் போகல.
என்ன செய்யுது உங்களுக்கு? ஏனேலா இங்க வேற அசீம் வயது போன காலத்துல எவ்வளவு சிரிப்போட இருக்கான்னு பாரு. தாஜ்மஹாலுக்கு தான் போக கிடைக்கல, தாஜ்மஹாலை கட்டின கல் இருக்கிற இடத்தையாவது பார்க்க வந்திருக்கேன்.
நண்பர்களுக்கு வணக்கம். நாங்கள் சுற்றுலா போகணும் அப்படின்ற ஆசை வந்து நிறைய பேருக்கும் இருக்கும். ஆனால் அந்த சுற்றுலா போகிறதுக்காக நாங்கள் பிளான் பண்ணி நிறைய நாளாக வந்து திட்டமெல்லாம் போட்டு கடைசியாக சுற்றுலா போக முடியலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களோட நண்பர் வட்டத்துக்குள்ளே நிறைய தடவை நடந்திருக்கலாம். காரணம், எல்லா பிளானும் போட்டிருப்போம், எங்கே போக போகிறோம், எப்போ போக போகிறோம், எப்படி போக போகிறோம், என்னென்ன விதமான இடத்துல தங்க போகிறோம், என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய திட்டங்கள் போட்டிருப்போம். கடைசியாக வந்து எதுவுமே சாத்தியப்பட்டிருக்காது. அப்படியான சில அனுபவங்கள் உங்களுக்கு வந்திருக்கலாம். ஆனால் எங்களுக்கு நடந்த ஒரு விஷயம் வந்து, நாங்கள் பெருசாக திட்டமே போடலை, எங்கே போக போகிறோம், எதுக்கு போக போகிறோம், சுற்றுலா மாதிரி ட்ரிப் மாதிரி ஒரு ஐடியா ஒன்று கிடைக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்காமலே ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சது. இது அனுராதபுர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் வீட்டுக்கு போன நேரம் அந்த இடத்துல இருந்து நாங்கள் இதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு திடீரென்று ஒரு சுற்றுலா, திடீரென்று ஒரு ட்ரிப் வந்து வாய்ப்பாக அமைஞ்சது. எனவே நாங்கள் அதுக்காகத்தான் இப்போ போயிட்டுருக்கிறோம். இந்த போகிற இடத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பசுமையான ஒரு இடமா இருக்குது. இந்த போகிற வீதி முழுவதும் வந்து சிங்கள சகோதரர்கள் வாழக்கூடிய பகுதி. அந்த பகுதி எப்போவுமே நாங்கள் எங்களோட தமிழர்கள் அல்லது முஸ்லீம்கள் எங்களுடைய நண்பர்கள் எல்லாருமே வாழக்கூடிய இடங்கள்ல இருந்து தாண்டி நாங்கள் சிங்கள சகோதரர்கள் வாழக்கூடிய ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு வித்தியாசத்தை உணரலாம். என்ன அப்படின்னு சொன்னால் எப்போவுமே பச்சையாக இருக்கும். அந்த ஏரியாவில் வந்து மரங்களை வந்து அதிக அளவில் அவங்க கொலை செஞ்சிருக்க மாட்டாங்க, அதாவது மரங்களை வெட்டி இருக்க மாட்டாங்க. எப்படி எப்படி அந்த இயற்கை இருக்குதோ அந்த இயற்கையை அப்படியே வாழ விட்டுருப்பாங்க. எனவே எப்போவுமே வந்து பசுமையாக இருக்கும். வீடுகளுக்கு இடையில் அவங்க வேலிகள் அல்லது மதில்கள் இதெல்லாம் வந்து நாங்கள் பெரிய அளவில் பார்க்க முடியாது. நகர்ப்புறங்களில் இருக்குது, ஆனால் கிராமப்புறங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் மதிலோ வீட்டுக்கென்று ஒரு சிறு எல்லையோ கிடையாது. மரங்கள் மட்டும்தான் அந்த எல்லைகளாக இருக்கும். கம்பி வேலி அப்படின்னு சொல்லியெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம். அப்படியான ஒரு பகுதி தான் இந்த பகுதி. இதனூடாக நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்கும் வரைக்கும் கடைசியாக நம்மளோட நண்பர் இல்ஹாம் பிரதர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நாமலுயன அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி மட்டும் சொன்னார். எதுக்காக போகிறோம், அங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களுக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியுமான்னு தெரியாது. அந்த மாதிரி தான் இந்த பயணம் ஆரம்பித்தது. காலை பொழுதுல போனோம். அந்த ஏரியாவுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த ஏரியா வந்து ஒரு மிகவும் அழகான இயற்கையோடு ரம்மியமான நாமல் உயன தேசிய பூங்கா அப்படின்றதான் அந்த ஏரியா. அங்கே என்ன இருக்குது தேசிய பூங்கா அப்படின்னு சொன்னால் மரங்கள் இருக்கும், அங்கே பூக்கள் அப்படி இப்படின்னு சொல்லி சில கார்டன் மாதிரியான ஏற்பாடுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம நினைப்போம். ஆனால் அப்படி கிடையாது. இந்த இடம் கொஞ்சம் வித்தியாசமான இடமா இருக்குது. இங்கே போன உடனே நாங்கள் அந்த இடத்துல வந்து வாகனங்களை பார்க் பண்ணுறதுக்கான ஏரியா இருக்குது. அந்த இடமே வந்து இயற்கையான ஒரு மரங்கள் நிறைந்த ஒரு சூழலில் இருக்குது. நாங்கள் எங்களோட வாகனத்தை பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அங்கே டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் இருக்குது. டிக்கெட் வந்து பெரிய அமௌண்ட் கிடையாது, 50 ரூபா தான் ஒருத்தருக்கு டிக்கெட். நாங்கள் உள்ளே வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணித்தியாலம் 3 மணித்தியாலம் வரைக்கும் செலவழிக்கலாம். உள்ளுக்கு போகிற நேரம் வந்து கண்டிப்பாக நாங்கள் போத்தல்கள் அல்லது பொலித்தீன் கடதாசிகள் இப்படியான அங்கே காட்டுப்பகுதிக்குள்ளே அந்த வனத்துக்குள்ளே எதையெல்லாம் நாங்கள் போட்டோம்டா அது எல்லாம் சுற்றுச்சூழலை பாதிக்குமோ அப்படியான விஷயங்களை கொண்டு போகிறதுக்கு அங்கே அனுமதி கிடையாது. எனவே நாங்கள் வெளியிலேருந்து போகிற நேரம் தண்ணி கொண்டு போகிறதா இருக்கலாம் அல்லது அப்படியான விஷயங்களுக்கு வந்து அங்கே அனுமதி கிடையாது. எனவே உள்ளவே வந்து குடிக்கிறதுக்கான குடிநீருக்கான வசதிகள் ஏற்பாடு பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதே நேரம் வேறு ஏதாவது நாங்கள் கொண்டு போக போகிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதை நாங்கள் இலைகளில் அப்படி சுற்றி கொண்டு போகலாம். அங்கே உக்கக்கூடிய இடங்கள், உக்கக்கூடிய கழிவுகள் போடக்கூடிய மாதிரி இடங்கள் இருக்குது. ஆனால் நாங்கள் பொலித்தீன், சொப்பின் அப்படியான பேக்குகளை வந்து கொண்டு போகிறதுக்கு அங்கே அனுமதி கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே நாங்கள் நண்பர் கூட்டமாக உள்ளே இறங்குறதுக்கு தயாராகினோம். அப்போ பெரிய தூரம் நடக்கணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆரம்பத்தில் வெளியில் போகிறதுக்கு முன்னாடி சரி தண்ணி தான் கொண்டு போக முடியாது, அப்போ ஏதாவது குடிப்போமா அப்படின்னு சொல்லி பார்க்குற நேரம் பக்கத்தில் இளநீ கடை இருந்தது. எனவே இளநீ கடைக்கு தான் எங்களோட முதல் பயணம் இருந்தது. வழக்கமாக வந்து எல்லாரும் வந்து ஒரு இடத்துல சுற்றி பார்த்துட்டு வந்து ஒரு டயர்டோட களைப்போட தான் இளநீ குடிப்பாங்க. இது நாங்கள் காலையிலேயே அந்த இளநீர் தான் முழிச்சோம் அப்படின்னு சொல்லலாம். எனவே ஒரு 130 ரூபா தான் ஒரு இளநீ என்று சொன்ன உடனே ஒரு சந்தோஷம், ஒரு தெம்பிலி இளநீ. எனவே அங்கே அந்த இடத்துல அந்த கடையோட ஓனர், அந்த சிங்கள சகோதரியோட மாத்தையா அவரோட கணவர் வந்து வெளியில் எங்கேயோ போயிருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களால அந்த இளநியை வெட்ட முடியலை. அப்போ நம்ம நண்பர்கள் நாங்கள் தான் வெட்டியிருக்கோம், இவ்வளோ வெட்டு வெட்டியிருக்கோம், இதை வெட்ட மாட்டோமா அப்படின்னு சொல்லி வாங்கி ஒவ்வொருத்தரும் இளநீ வெட்டி குடித்தோம். அதே போல் பெரிய யானை கொய்யா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பெரிய கொய்யாவும் இருந்தது. அதையும் வாங்கி வெட்டி போட்டு அதை சாப்பிட்றதுக்கு அதை உள்ள சொப்பின் பேக்கில் கொண்டு போக முடியாது அப்படின்னு சொன்னாங்க தானே, அதை ஒரு இலையில வெட்டி எடுத்து வச்சோம். கடைசியாக இலை மட்டும்தான் உள்ளே போனது. அதுக்கிடையிலே எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டு தான் உள்ளே போனோம். உள்ளுக்கு போகிற பாதைகளை வந்து அப்படி மரங்கள் நிறைந்ததாக உட்பகுதி இருக்குது. இந்த இடத்துக்கு நிறைய அரசியல்வாதிகள் ஏற்கனவே வந்திருக்கிறாங்க அப்படின்றத காணக்கூடியதாக முன்புறத்தில் சில வடிவமைப்புகள், அவங்களோட பதாகைகள், அவங்க அல்லாத கட்டமைப்புகள் செய்யப்பட்ட விஷயத்துக்கான கற்சின்னங்கள் அப்படியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இந்த பயணத்தில் நாங்கள் 5 பேர் இருந்தோம். நம்ம நஜாத் பிரதர், அதே போல் இர்ஃபான் பிரதர், இல்ஹாம் பிரதர், அசீம் பாய், அவரோட நான், இந்த 5 பேருமே வந்து உள்ளுக்கு நடக்க ஆரம்பித்தோம். உள்ளுக்கு நடக்கக்கூடிய அந்த பாதைகள் வந்து நடைபாதையெல்லாம் வந்து இப்போ வந்து செப்பனிடப்பட்டிருக்குது. அதாவது அதுக்கு வந்து கற்கள் பதிக்கப்பட்டு ஒழுங்காக நடந்து போகிற மாதிரியான ஏற்பாடுகள் இருக்குது. நாங்கள் உள்ளே போகிற நேரமே வெயில் எரிக்க ஆரம்பிச்சிட்டு, ஆனால் அந்த வெயிலை வந்து நாங்கள் உள்ளுக்கு உணர முடியாது. காரணம் என்னன்னு சொன்னால் ரெண்டு பக்கத்துலேயுமே வந்து மரங்கள் முற்றும் முழுதாக படர்ந்து இருக்குது. மரங்கள் நிரம்பி இருக்கிறதால கீழுக்கு வந்து வெயிலே விழாது அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன, அதாவது எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த மரத்துக்கு கீழே நின்றா எப்படி வெயில் இருக்குமோ அந்த மாதிரி தான் போகிற வழி முழுவதுமே அப்படின்றதால எங்களுக்கு வந்து எவ்வளோ தூரம் நடந்தாலும் களைப்பு காட்டலை அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது. இருந்தாலும் சில இடங்களில் வந்து இருக்கிறதுக்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருந்த உடனே அதை கண்ட உடனே கொஞ்ச நேரம் இருப்போமா அப்படின்னு சொல்லி நாங்களும் பார்த்துட்டு இருந்தோம். எனவே முற்றுமுழுதாக வந்து அந்த மரங்களுக்கு கீழே விழுந்து கிடக்கக்கூடிய சருகுகள், அந்த இதெல்லாம் அந்த இலைகள் காய்ந்து கிடக்கிறதெல்லாம் வந்து இயற்கையாகவே அந்த இடத்திலே உக்கி மண்ணோடு மண்ணாக போய் திரும்ப திரும்ப அந்த தேசிய வனம் வந்து அப்படியே இயற்கை அழகோடு இயற்கை பொலிவோடு இருக்குது. எனவே அதுக்குள்ளே நடக்கக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சி, அங்கே இருக்கக்கூடிய அந்த காற்று, அது எல்லாமே வந்து எங்களோட மூச்சு காற்றில் கலக்கிற நேரம் வந்து ஒரு இயற்கையான உணர்வு இருக்கும். எனவே நண்பர்களோட கலகலப்பாக கதைச்சு கொண்டே நாங்கள் நீண்ட தூரம் நடந்தோம். நிறைய உறவுகளை நாங்கள் அங்கே காணக்கூடியதாகவும் இருந்தது. வந்து சுற்றுலா பயணிகளாக எங்களோட நாட்டை சேர்ந்தவர்களும் சரி, வெளிநாட்டை சேர்ந்தவர்களும் சரி, ஒரு சிலர் அந்த இடத்துல நாங்கள் போன நேரத்தில் இருந்தாங்க. ஆனாலும் இன்னும் அந்த விசேட நாட்கள் அப்படி வந்து வர்ற நேரம் இன்னும் அதிகமான நபர்கள் அதுக்குள்ளே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எனவே இந்த Namaluyana தேசிய பூங்கா நாங்கள் நீண்ட தூரம் நடந்து போகிற நேரம் முற்றும் முழுதாக வேறு எதுவுமே அங்கே கிடைக்கல. நாங்கள் நகர்ப்புற ஒரு காட்டுக்குள்ளே ஒரு வன யாத்திரை போகிற மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் அந்த உள்ளுக்குமே இருக்குது. கூடுதலாக நாங்கள் அதுக்குள்ளே வந்து நண்பர் கூட்டமாக போனோம் அப்படின்னு சொன்னால் அதை நாங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய விதமாக இருக்கும். ஒரு இடத்துல வந்து நாங்கள் அந்த ஆரம்ப காலத்தில் இருந்த சிதைவுகள் அல்லது வரலாற்று சான்றுகளாக இப்போ வரைக்கும் புலனறுவ, அனுராதபுரம் போன்ற தேசிய இடங்கள், அந்த வரலாற்று சின்னங்கள்னு சொல்லி நாங்கள் சொல்கிற சில இடங்களில் இருக்கக்கூடிய காட்சிகளை இங்கேயும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த இடத்துல கூடுதலாக வந்து அதாவது நினைவு தூவிகள் மாதிரியான கல்வெட்டுக்கள், அது ஆரம்ப காலத்தில் அந்த மண்டபம் ஒன்று இருந்திருக்குது. அந்த மண்டபத்தினுடைய தூண்களாக அது வந்து இப்போ வரைக்கும் அந்த இடத்துல காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. அது இயற்கையாகவே அந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்கு. இதில் பார்க்கக்கூடிய விதமாக இருக்கும். ஒவ்வொரு கற்தூண்களும் வந்து தனித்தனியாக கட்டி எழுப்பப்பட்ட கற்தூண்கள் கிடையாது. மலையிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட ஒரு தனித்த கற்தூணாக தான் வந்து நிறுத்தப்பட்டிருக்குது. எனவே இது ஆரம்ப காலத்து வரலாற்று சுவடுகளினுடைய ஒரு தடமாக, சான்றாக இருக்குது. அதே போல் இங்கே வந்து ஒரு இயற்கையான நீர்வீழ்ச்சி மாதிரியான ஒரு சின்ன ஒரு செட்டப் அது வந்து இயற்கையாகவே அந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்குது. அதை கொஞ்சம் மெருகூட்டுற மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு அந்த நீர்வீழ்ச்சி வடிந்து வந்து ஒரு சின்ன குளத்தில் தேங்குற மாதிரி ஒரு செட்டப் வந்து இயற்கையாகவே இருக்குது. அதை கொஞ்சம் மெருகூட்டி அவங்க வடிவமைச்சிருக்கிறாங்க. எனவே இந்த இடத்துலையும் நாங்கள் இருந்து அந்த தண்ணியோட அந்த அழகு, அந்த தண்ணியோட குளிர்ச்சியை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய விதமாக இருந்தது. அதுக்கு மேலே ஏறி போகிற நேரம் தான் கொஞ்சம் வந்து மலைகள் மாதிரியான ஏற்பாடு இருந்தது. அது வரைக்கும் நாங்கள் காட்டுக்குள்ளே சமதரையில் நடந்த மாதிரி இருந்தது. அதுக்கு மேலே ஏறும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் உயரத்துக்கு ஏற வேண்டிய மாதிரி இருந்தது. அந்த நேரத்தில் தான் எங்களுக்கு கொஞ்சம் களைப்பு எடுக்க ஆரம்பித்தது. தண்ணியும் கொண்டு போகலையா, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு கொஞ்சம் ஏறும்போதே மூச்சு வாங்க ஆரம்பித்தது. நிறைய பேர் சொன்னாங்க, எதுக்கு இதுக்கப்புறமா எப்படி திரும்பி போக போகிறோம், திரும்பி போகிற வழியில தான் இருக்குது, நடந்தால் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஏற ஆரம்பித்தோம். அதுக்கு பிறகு தான் நாங்கள் உரிய இடத்துக்கு போய் சேர்ந்தோம். நாங்கள் என்னத்தை பார்க்க போனோம் அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் ஓரளவுக்கு எங்களுக்கு பெரிய அளவுக்கு தெரியாமலே இருந்தது. அங்கே ஏறி போகும்போது தான் இல்ஹாம் பிரதர் சொன்னார், இங்கே இருக்கக்கூடியதை தான் நாங்கள் பார்க்க வந்த இடம், அந்த பார்க்க வந்த இடத்தை நாங்கள் பெரும்பாலும் எட்டிட்டோம் அப்படின்னு சொன்னார். அங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குற நேரம் தான் இலங்கையில் இருக்கக்கூடிய தேசிய Namaluyana ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு இரும்பு மரக்காடு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதை வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுற நேரம் இப்படித்தான் இரும்பு மரக்காடு அப்படின்னு சொல்லி தான் வரும். அதாவது அயன்வுட் ஃபாரஸ்ட், ஆசியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அயன்வுட் ஃபாரஸ்டாக இது பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட 260 ஏக்கர் நிலப்பரப்பு இந்த காட்டு பகுதிக்கு சொந்தமாக இருக்குது. இங்கே வந்து அயன்வுட் ட்ரீ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு தனித்துவமான, இலங்கைக்கு மட்டுமே தனித்துவமான ஒரு அயன்வுட் ட்ரீ அப்படின்ற விஷயம் வந்து இங்கே வந்து அவங்க சொல்லப்படுற விஷயம். இது வந்து வரலாற்று சான்றுகளில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அதை விட இந்த பகுதிக்கு பொறுத்த வரைக்கும் கிறிஸ்துவுக்கு பின் 8ஆம் நூற்றாண்டு அளவில் வந்து தேவநம்பிய தீசன் மன்னனிலிருந்து தொடங்கி டப்புல மன்னன் வரையிலும் வந்து முடிவடையக்கூடிய இந்த அயன்வுட் ட்ரீ, அயன்வுட் மரங்கள் வந்து மீண்டும் மீண்டும் அந்த பகுதியில், அந்த காட்டு பகுதியில் நடப்பட்டதாக சொல்லப்படுது. எனவே தேவநம்பிய தீசனோட தொடர்பான ஒரு காட்டு பகுதியாகத்தான், ஒரு வனப்பகுதியாகத்தான் இது பார்க்கப்படுது. 8ஆம் நூற்றாண்டு அளவில் வந்து தேவநம்பிய தீசன் மன்னனோட ஆட்சியின் போது Namaluyana வந்து பௌத்த பிக்குகளினுடைய ஒரு சரணாலயமாக கருதப்பட்டதாகவும் அது பிற்காலத்தில் ஒரு சிறை முகாமாக பயன்படுத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுது. எனவே அங்கு சிலர் சிறைப்பிடிக்கப்பட்டு அந்த பகுதியில் வைத்திருக்கப்பட்டதாக வரலாற்று சான்றுகள் சிலது சொல்லப்படுது. இந்த பகுதியில் வந்து நா மரங்களை நடுவது ஒரு தண்டனையாக இருந்ததாகவும் சொல்லப்படுது. இதோட உண்மையான ஆழமான விஷயங்கள் என்ன அப்படின்றத நாங்கள் பெரிய அளவுக்கு தேடல. இந்த தனித்துவமான ஒரு இயற்கையான பிரதேசம் வந்து ஒரு அண்ணளவாக ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு முன்னர் தான் வந்து ஒரு பௌத்த பிக்குவால இந்த பகுதி உலகினுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்குது. அவரை வந்து வணக்கத்துக்குரிய வனவாசி ராகுல தேரர் அப்படின்னு சொல்றாங்க. எனவே இவர் இந்த இடத்தை பிரபலப்படுத்தினதுக்கு பிறகுதான் சுற்றுலா பயணிகள் இந்த இடத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எனவே இந்த இடத்துல இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயமே இந்த மலைப்பகுதி தான். இது வந்து இளம் சிவப்பு குவார்ட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே பிங்க் கலர்ல இருக்கக்கூடிய அந்த பிங்க் குவார்ட்ஸ் தான் வந்து இந்த மலைப்பகுதி. எனவே இந்த இளம் சிவப்பு மலைகள் இலங்கையில வேறு எங்கேயும் வந்து பெரிய அளவில் கிடையாது. எனவே பெரிய மலையாக இந்த மலை வந்து நாங்கள் சாதாரணமாக மலைப்பகுதிகள் நிறைய இடத்துல ஏறி இருக்கிறோம். அந்த மலைகள் எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு பகுதி வந்து ஒரு ஷேப்பில் ஒரு வடிவத்தில் இருக்கும். ஆனால் இந்த மலைகள் வந்து வடிவம் கிடையாது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இந்த முருகைக்கற்பாறைகள் எப்படி இருக்குமோ அந்த முருகைக்கற்பாறைகள் மாதிரி வந்து ஒரு வடிவமற்ற ஒரு கால் வச்சு ஏறுற நேரமே அந்த காலில் குத்துற மாதிரியான அப்படி முள் முள் மாதிரியான அமைப்புகள் தான் இருக்குது. நிறம் வந்து பிங்க் கலரில் இருக்குது. எனவே அந்த இளம் சிவப்பு நிறம் வந்து எங்களுக்கு அழகாக பார்க்கக்கூடிய விதமாக இருக்குது, நல்லாவே தெரியுது. இதில் சில இடங்கள் வந்து வெட்டப்பட்ட மாதிரி, சில இடங்கள் அப்படியே வெட்டி எடுக்கப்பட்ட மாதிரி கண்ணுக்கு காட்சி அளிக்குது. அப்போ அந்த பகுதியை கேட்கும் போது தான் நண்பர் சொன்ன விஷயம், இந்த பகுதியிலிருந்து இந்த இளம் சிவப்பு மலைகள்ல இருந்து கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய தாஜ்மஹால் கட்டப்படுறதுக்காக ஷாஜகான் மும்தாஜுக்காக தாஜ்மஹால் கட்டினார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். எனவே எங்களுக்கு அந்த தாஜ்மஹாலை போய் பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் இதுவரைக்கும் கிடைக்கல. நிறைய பேர் இந்தியாவுக்கு போனவங்க அதை ஒரு சுற்றுலா தலமாக போய் தரிசிச்சிருப்பாங்க. ஆனால் எங்களுக்கு அந்த இடத்துக்கு போக கிடைக்கல அப்படின்னாலும் இந்த இடத்துல இருந்து இந்த இளம் சிவப்பு மலைகள் வெட்டி எடுத்துக்கொண்டு செல்லப்பட்டு அந்த தாஜ்மஹால் கட்டப்படுற நேரம் அந்த தாஜ்மஹால் கட்டுறதுக்கு கட்டடத்துக்கான கல்லாக பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. எனவே இது வந்து வரலாற்று தடயங்களில் இருக்கா இல்லையா என்றதை தாண்டி இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய ஒரு கதையாக இருக்குது. எனவே சில வேளைகளில் இது உண்மையாக கூட இருக்கலாம். எனவே நாங்கள் இந்த இடத்துக்கு போய் அந்த இடத்துல அமர்ந்து ஃபோட்டோ எடுக்கிற நேரம் அதிகம் ஆக உச்சிக்கு ஏறுறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கல. இன்னும் ஏறுறதா இருந்தால் வயசு போனவங்க தானே, எனவே ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னதால் நாங்கள் அந்த இடத்துடைய குறிப்பிட்ட இடத்துடைய அதிலிருந்து நாங்கள் இறங்க வேண்டி இருந்தது. எனவே அந்த இடத்துல நாங்கள் எடுத்து ஃபோட்டோ எடுத்திருந்தோம். அந்த இடத்தை சுற்றி பார்க்குற நேரம் வளைச்சி வர காடு மலை ரெண்டும் சேர்ந்ததாக இருக்குது. ஆனால் அந்த மலை வந்து மிகப்பெரிய நீண்டு பரந்த ஒரு மலையாக தான் இருக்குது. எனவே நீங்களும் போனீங்க அப்படின்னு சொன்னால் அனுராதபுரத்தில் ஹெக்ராவ பகுதியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் இந்த இடம் இருக்குது. எனவே நீங்கள் Namaluyana அப்படின்னு சொல்லி கூகுள் மேப்பில் தேடினாலே காட்டக்கூடிய விதமாக இருக்கும். அதுக்கு போகிறதுக்கான பாதை வந்து ஒரு சீரான பாதை தான், பெரிய வந்து கஷ்டப்பட்டு போக வேண்டியது கிடையாது. எனவே சீரமைக்கப்பட்ட புனரமைக்கப்பட்ட பாதை இருக்குது. அதே நேரம் போகிற வழி முழுவதும் இயற்கையான அழகு இருக்குது. பார்த்துட்டு போனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து அழகான ஒரு காட்சி உங்களுக்கு கிடைக்கும். அழகான ஒரு சுற்றுலா தலமாக இது மாறும் அப்படின்றத நீங்கள் நம்பலாம். அதே நேரத்தில் இந்த இடத்துல இருந்து நாங்கள் இறங்கி வர்ற நேரத்தில் நாங்கள் பார்த்த ஒரு விஷயம் வந்து ஃபாரினர்ஸ், அதாவது வெளிநாட்டுக்காரங்க, வெள்ளைக்காரங்களும் இந்த பகுதியில் வந்து இந்த இடத்தை பார்க்குறாங்க. எனவே நாங்கள் எங்களோட நாட்டில் தான் இருக்கிறோம், எங்களோட நாட்டில் இருக்கக்கூடிய வளங்களை பற்றி தெரியாமல் இருக்கிறோம், அல்லது எங்களுடைய வளங்களை நாங்கள் இதுவரைக்கும் சுற்றி பார்க்காமல் இருக்கிறோம்ன்றது எங்களுக்கு ஒரு கவலைக்குரிய விஷயம், அல்லது நாங்கள் கொஞ்சம் வெட்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். எனவே இந்த இடத்துல நாங்கள் இறங்கி வர நேரத்தில் வெள்ளைக்காரங்க ஏறி போகிறத பார்த்துருந்தோம். எந்த இடத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். எனவே பிலிப்பைன்ஸை சேர்ந்த ஒருத்தங்க வந்து அந்த இடத்தால் தாண்டி அவங்க தனியாகவே அந்த மலையில் ஏறி போயிருந்தாங்க. இது போல் இன்னும் சிலர் வந்து அந்த இடத்துல ஒவ்வொருத்தராக குடும்பங்களாக அல்லது அவங்க குழுவாக அவங்க வந்த குழுவோட சேர்ந்து ஏறி அந்த இடத்துக்கு மலை உச்சிக்கு போய் அவங்க தெரியும் நம்ம எல்லாம் போனால் கண்ணால் பார்த்துட்டு வந்துடுவோம். அவங்க அந்த காட்சியை அழகாக படம் பிடிச்சு அவங்க வெளி உலகத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க. எனவே அந்த அழகை நீங்களும் ரசிக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துக்கு போங்க. திரும்பி வர்ற நேரத்துலையும் நாங்கள் ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். இது வந்து பழைய விகாரையோட ஒரு அடித்தளம், பழைய விகாரையோட ஒரு கட்டட அமைப்பு அந்த இடத்துல இருக்குது. எனவே நண்பர்களோட இந்த பயணம் நல்லதாக இனிதாக என்ஜாய் பண்ணோம். எனவே நீங்களும் போனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த Namaluyana பகுதிக்கு தேசிய பூங்காவுக்கு போங்க. இந்த இளம் சிவப்பு பாறைகளில் ஏறுங்க, மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க.
வெயில் அடிக்கக்கூடிய நேரம் ஆனாலும் கூட இந்த இடம் வந்து அவ்வளவு குளிர்ச்சியாக அவ்வளோ இதமான ஒரு காலநிலை இருக்குது. ஒரு அழகான காட்சியாக இது இருக்குது. மிக முக்கியமாக வந்து தற்காலத்தில் இந்த வெப்பநிலை, பூகோள வெப்பமயமாதல் இதை பற்றியெல்லாம் நாங்கள் கதைச்சிட்டு இருக்கிறோம். காரணம் இந்த காடழிப்பு இப்படியான விஷயங்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை வந்து இலங்கையில் இன்னும் அந்த இயற்கை இருக்குது, இயற்கையோடு தான் வாழ்கிறோம் அப்படின்றத சொல்லக்கூடிய விதமாக இருக்குது. எனவே ஒரு அழகான இடம். நடக்கிறதான் கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு சந்தோஷமான ஒரு அனுபவம் கிடைக்கும்.